அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நிகிதா. நான் ஐந்தாம் வகுப்பு சத்தியம் இன்டர்நேஷனல் பள்ளியில் படிக்கிறேன். நான் இன்று கூறப்போகும் தலைப்பு இந்திய இராணுவம். இக்கவிதை வீட்டை மறந்து நாட்டை நேசிக்கும் இராணுவ வீரர்களுக்கு சமர்ப்பணம். மினுக்கும் உடை அணிந்து நெஞ்சை நிமிர்த்தி உருக்கும் பனியிலும் கொட்டும் மழையிலும் உயர தூணிலும் உயிரை கொடுத்து பணி செய்யும் வீரனுக்கு இரவுக்கும் பகலுக்கும் வித்தியாசம் தெரியாது. குறையில்லாத உணவு உண்டாலும் புழுதி தரையில் படுத்து உருண்டாலும் பழைய கால கனவுகள் நிகழ்ந்தாலும் மனதில் உள்ள கவலைகள் கொண்டாலும் அகன்ற மார்பினை கொண்ட வீரனுக்கு அடுத்தடுத்து வருவது அழைப்பு மட்டுமே. தாயையும் மனைவியையும் பிரிந்து வாடும் நேரத்தில் தொப்பியையும் துப்பாக்கியையும் மனைவியாக நினைத்து மனதோடு சேர்த்து இரவெல்லாம் கட்டிப்பிடிக்கும் நெஞ்சிற்கு தூக்கம் மட்டுமே பஞ்சம். ஏறாத மலையெல்லாம் ஏறினோம், பார்க்காத இடமும் பார்த்தோம், படபடன்னு சுட்டு தள்ளினோம், சுட்டுக்கொண்டே துடித்ததையும் பார்த்தோம், சுட்டுக்கொண்டே துடித்ததையும் பார்த்தோம். நாட்டு வெறியில் ஊறிய வீரனுக்கு நாளெல்லாம் நன்றி கூறும் கடமை நமக்கு இருக்கு. இமய உச்சியில் நின்ற நான் தாயையும் மறந்தேன், உடன் பிறந்த தம்பியையும் மறந்தேன், மணந்த மனைவியையும் மறந்தேன், குளித்த கிணறையும் மறந்தேன், படித்த நண்பர்களை பிரிந்தேன். இதையெல்லாம் இந்திய நாட்டுக்காகவே செய்தேன். மயில்கள் தோகை விரிக்கவே, பாடும் குயில்கள் பறக்கவே, செல்க துப்பாக்கி குண்டுகள், ஒழிக தீவிரவாதிகள், வாழ்க இந்திய பாரதம், வெல்க இந்திய இராணுவம். நன்றி, வணக்கம்.